அனைவருக்கும் வணக்கம். பாம்பாட்டி சித்தர் பிறந்த மாதம் கார்த்திகை, பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம், குரு சட்டைமுனி, சமாதி சங்கரன் கோவில், அதாவது கோவில்பட்டி அருகில். வாழ்நாள் 123 வருடம் 14 நாட்கள். காரண பெயர்கள் சாதாரணமாக மனதை விட்டு அகலவே அகலாது. அதிலும் படையையே நடுங்க செய்யும் பாம்பினை ஆட்டி வைப்பவர் என்பதால் ஒரு பிரமிப்போடு கூடிய பார்வை இந்த சித்தர் மேல் எல்லோருக்கும் உண்டு. தமிழ் மக்களுக்கு அதிகம் தெரிந்த சித்தர்களில் இவரும் ஒருவர். பாம்புகளை பிடிப்பது, படமெடுத்து ஆட செய்து வேடிக்கை காட்டுவதே இவர் தொழில். எவ்வளவு பெரிய பாம்பானாலும் சரி, எவ்வளவு கொடிய நாகமானாலும் சரி பிடித்து விடுவார். அவற்றின் விஷத்தை கக்க வைத்து சாதாரணமான தண்ணீர் பாம்பு போல் ஆக்கிவிடுவார். விஷத்தை முறிக்கும் மூலிகைகளையெல்லாம் நன்கு தெரிந்து வைத்திருந்தார். விஷ வைத்திய ஆராய்ச்சியாளர் என்றே அவரை கூறலாம். மருதமலையில் விஷ வைத்திய ஆய்வு கூடமே நடத்தினார். ஒரு நாள் மலை மேல் பெரிய நவரத்தின பாம்பை கண்டு அதை பிடிப்பதற்கு விரைந்தார். பாம்பை பிடிக்க போகும்போது சட்டை முனியை கண்டார். சட்டைமுனி பாம்பாட்டிக்கு உபதேசம் செய்தார். காடுகளில் பாம்புகளை பிடித்து நாடு நகரில் சென்று அவற்றை ஆட்டிக்கொண்டு பிழைத்து கொண்டிருந்த பாம்பாட்டி ஞானப்பால் உண்டு நானிலம் மெச்சும் சித்தராகிவிட்டார். மூலாதாரத்தில் இருக்கும் குண்டலினியை உறங்கி கிடக்கும் பாம்பு என்று சித்தர்கள் சொல்வர். இந்த குண்டலினி சக்தியானது சுழுமுனை நோக்கி ஏறுவதை பாம்பு புற்றிலிருந்து ஏறுவது போல என குறியீடாக சொல்வர். இதையே கருத்தாக கொண்டு குண்டலினி சக்தியை மேல் எழுப்புவதை பற்றிய பாடல்கள் பல பாடியதால் பாம்பாட்டி சித்தர் என்று அழைக்கப்பட்டார். இவரின் பல பாடல்களில் ஆடு பாம்பே என குண்டலினியை விழித்து பாடியதை அவதானிக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.